பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால எங்கள் ஜெபத்துக்கு தடை என்ன அப்படிங்கிறத இந்த வாரத்தை நாங்கள் பார்த்தோம்ப்பா. ஜெபம்னா என்ன, ஜெபத்துக்கு எத்தனை விதமான தடைகள் இருக்குது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இனி நாங்கள் அடுத்தது எப்படி ஜெபித்தால் பெற்றுக்கொள்வோங்கிற வர நாட்களில் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த நாளில கர்த்தாவே, இதோ இந்த செய்தி கேட்ட பிள்ளைகள் ஒருவேளை ஏதாவது ஜெபித்து பெற்றுக்கொள்ளாததுக்கு தடைகளை யார் இருந்து ஆவியான உணர்த்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நான் சொல்லப்பட்ட பாயிண்ட்ஸுகளை உங்களோட பிள்ளைகளுடைய இறுதியில் பேசியிருப்பீங்க, தொற்றிருப்பீங்க. இப்போ கர்த்தர் கிரீச்சனமாய் ஜெபிக்கிறேன், அதை உணர்த்துங்க. ஓ, இதனால தான் ஜெபத்துக்கு தடை, இதனால தான் பிரச்சனை, இதனால தான் ஆசத்தை பெற்றுக்கொள்ள முடியும் உணர்த்துங்க ஆவியானவரே. அப்படி உணர்வு வரும்போது அவங்க தங்களை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் ஆண்டவர் வேதத்தை வாசிக்காதபடி என் ஜெபத்தை விலக்கிட்டேன், உம்முடைய ஆலோசனையை தள்ளிட்டேன், உம்முடைய கடிந்து கொள்வதை தள்ளிட்டேன், உம்முடைய பிரசங்கத்தை தள்ளிட்டேன் ஆண்டவரே. அப்பா நான் ஒப்புரவாகாம ஜெபம் பண்ணப்பா, அப்பா என் பாவத்தோடு நான் ஜெபம் பண்ணிருக்கிறேன்ப்பா, என் ஆண்டவரே எனக்கு நடக்க மாட்டேன் அவிசுவாசத்தோடு ஜெபம் பண்ணப்பா, அப்புறம் வேண்டாதெல்லாம் போட்டு உழப்பி ஜெபம் பண்ணப்பா, அப்புறம் இது கிடைச்சா நல்லா இருக்குமா அடுத்த காரியங்களை இச்சித்து ஆண்டவர் உமக்கு பிரியமில்லாத காரியமெல்லாம் ஜெபம் பண்ணிக்கிறேன்ப்பா, என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுக்குறையா. இனிமேல் நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வதற்கு என்ன வழின்னு சொல்லி கற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வாரந்தோறும் கர்த்தனுக்கு ஜெபத்தை கேட்டு எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சு உயிருள்ள சாட்சிகளாக அநேகருக்கு ஆசீர்வாதமான சாட்சிகளாக வாழும்படி எங்களை மாற்றுங்க. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா, எங்களை ஒப்பு கொடுக்குறோங்கப்பா, எங்களை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா சொல்லி ஒப்பு கொடுக்குறோம். என் வாழ்க்கை ஒப்பு கொடுக்குறோம். உங்களுடைய ஆலோசனையெல்லாம் நாங்கள் தள்ளிட்டோம். நானும் நடக்கணும், நானும் நடக்க மாட்டாங்கிறோம். ஆனால் எங்கள் தேவையெல்லாம் சந்திக்கிறோம், ஜெபிக்கிறோம். எப்படி எனக்கு நல்ல வேலை, நல்ல வாய்ப்பு, நல்ல ஆசீர்வாதத்தை இழந்து போகிற காரணம் உங்களுடைய ஆலோசனை தள்ளினது. பாவம் கையில் இருக்கு, எங்களை சுய இச்சையை நிறைவேற்றுறோம் ஆண்டவரே. சுய இச்சையான ஜெபம் விண்ணப்பம் ஆண்டவர் தேவனுடைய வார்த்தைக்கு அப்படி ஜெபிக்கிறதில்ல, கூடி ஜெபிக்க வரதில்லை, கூடி ஜெபிக்கிறதில்ல, தேவனுடைய காரியத்தில் பங்கு வைத்துக் கொள்றதில்ல, தேவனுடைய ஐக்கியப்படுறதில்லை. எதுக்கு தேவனுடைய கட்டளையும் பிரமாணத்தை நடக்காதபடி அவருடைய கட்டளையும் பிரமாணத்தை விலக்கி போட்டு ஆண்டவரே எங்க ஜெபத்தை கேளுங்கிறோம். ஆனா நீங்க சொல்றீங்க உங்க முகத்தை திருப்பி இருக்கேன்னு சொல்லி எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்கள் தவறுகளை மனதார சபையில் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவங்களை ஒத்துக்கொள்ளுகிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் சொன்னீங்க. இந்த நாளில் நாங்கள் இரக்கம் பெற விரும்புகிறோம். எங்கள் ஜெபத்துக்கு பதில் ஆண்டவரே எங்கள் மடியில் வரும் நாங்கள் விரும்புகிறோம். ஏலி சொன்னான், உன் தேவனிடத்தில் விண்ணப்பித்திருக்கிறாய், உன்னதமான தேவனிடத்தில் விண்ணப்பிச்சிருக்கிற, நீ சமாதானத்தோட போ.
நீ சமாதானத்தோட போ, நீ பெற்றுக்கொள்வாய். உன் தேவனிடத்தை விண்ணப்பிச்சல உனக்கு கிடைக்கும் என்று அன்னாள் தன் இருதயத்தை தேவனிடத்தில் ஊற்றினாள் என்று வேதம் சொல்லுது. அதுபோல ஆண்டு இந்த நாளுடைய இருதயத்தை ஊற்றின பிள்ளைங்க சகல ஆசீர்வாதங்களையும் ஜெபத்தினால திருப்பிக் கொள்வார்களாக. திருப்பிக் கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தினால நம்முடைய பிள்ளைகளுக்கு தடை பண்ணுகிற பொல்லாத வல்லமைகளை, இருளின் அதிகாரங்களை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் கடிந்து அப்புறப்படுத்தி தேவனுடைய விடுதலை நாசத்து நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள நான் பேசி விடுதலை கட்டவிழ்க்கிறேன் ஆண்டவரே. ஜெபத்தை தடை பண்ணுகிற வானமண்டல பொல்லாத ஆவிகள், தானியேல் ஜெபித்து போது பதில் வராபடி தடை பண்ண வானமண்டல பொல்லாத ஆவிகளை ஓ தடுங்களை உடைக்கும்படி மிகாவேல் இறங்கி வந்தது போல உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்து தடைகளை உடைத்து போடும்படி இவன் மிகாவேல் தூதருடைய வல்லமைகள் கடந்து வருவதாக மிகாவேல் இறங்கி உதவி செய்வாராக ஆண்டவரே. உம்முடைய தூதரை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளுடைய பாதம் கல்டாபடி தாங்கிக் கொண்டு போகப்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை நீ கட்டளிடும்படி அப்பா ஜெபிக்கிறேன். உம்முடைய தூதரை கட்டளிடுவீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த சத்தத்தை கேட்கிற, இந்த யூடியூப்பை பார்க்கிற ஒவ்வொருத்தர் மேலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கட்டும். சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வல்லமை இறங்கட்டும். உம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதாக. உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் கண்ணீர் துடைக்கப்பட்டது சொன்னது போல, ஓ கர்த்தாவே உன் விண்ணப்பத்தை அங்கீகரித்தேன்னு சொன்னீரே, அப்படி அங்கீகரிப்ப இங்கே எடுக்கிற எல்லா ஜெபத்துக்கும் என் செவி திறந்தனமாக இருக்கும் என்று சொன்னீரே. இங்கே எடுக்கிற எல்லா ஜெபத்துக்கும், இப்போ ஏறெடுத்து கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கும், இதோ எங்களோடு கொண்டு போய் ஜெபிச்சிருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதற்காக சோதரம். அவருடைய செவிகளுக்கு நீ செவி சாய்க்கிறீர் ஆண்டவரே. நீ ஜெபங்களை கேட்கிறீர். கர்த்தர் ஜெபங்களை கேட்கிறவர். ஆம் ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிறவர்கள் உமக்கு ஒரு பெயர் உண்டு, கூக்குரலை கேட்கிறவர்கள் உமக்கு ஒரு பெயர் உண்டு. கர்த்தாவே, ஒருத்தருடைய ஜெபத்தை அற்பமாய் தள்ளாதபடி உம்முடைய முகத்தை மறைக்காமல் ஜெபத்தை கேட்கிறவர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். இது கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். நாமத்தை உயர்த்தும். ஜெபம் கேட்கப்பட்டு மடியிலே பதிலை போடும். நாமத்தை உயர்த்தும். எல்லா கனமும் செலுத்துகிறோம். நீரே பொறுப்படுத்தி வெற்றி சிறந்து பெரிய காரியங்கள் செய்ய வேணும்னு சொல்லி எங்களுக்காக வந்து மரித்து உயிர்த்து இன்றும் ஜெபிக்கிற மீட்பெரும் இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் தந்த நல்ல பிதாவே.